ராமதாஸுக்கு ஒரேடியாக கும்பிடு போட்ட விஜய், பழசு கண்ணு முன்னாடி வந்து போகும் இல்லையா? 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து விடப்பட்டிருக்கிறார் பாமக நிறுவனர் ராமதாஸ். அதிமுகவுடன் அன்புமணி கூட்டணி சேர்ந்ததால் திமுக பக்கம் செல்லலாம் என காய் நகர்த்தினார். தற்போது திமுகவும் கைவிட்ட நிலையில் பனையூர் பக்கம் ஒதுங்கலாம் என இருந்த ராமதாஸுக்கு டாட்டா காட்டிவிட்டது தவெக. இந்த நிலையில் தலித் வாக்கு வங்கியும் கடந்த காலங்களில் ராமதாஸ் செயல்பாடுகளும் தான் விஜயை கூட்டணி சேர விடாமல் தடுப்பதாக சொல்லப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அரசியல் ரீதியாக கடுமையான தனிமையை எதிர்கொண்டு வருவதாக அரசியல் வட்டாரங்கள் பேசப்படுகிறது. இதுதான் உண்மையும் கூட. மகன் அன்புமணி ராமதாஸ் திமுக பாஜக கூட்டணியில் இணைந்துவிட்ட நிலையில் மாற்று அரசியல் பாதைகளை தேடிய ராமதாஸின் முயற்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக தோல்வியடைந்து வருவதாக கவனிக்கப்படுகிறது. இளைஞர்கள் மற்றும் பெண்கள் மத்தியில் விஜய்க்கு உள்ள செல்வாக்கு, வட மாவட்டங்களில் பாமகவுக்கு உள்ள பாரம்பரிய வாக்கு வங்கி ஆகியவை இணைந்தால் அரசியல் ரீதியாக புதிய அரசியல் சூழல் உருவாகும் என ராமதாஸ் ஆதரவாளர்கள் கணித்தனர். இதன் மூலம் அன்புமணியையும் திமுக கூட்டணியில் பிரதான தடையாக இருக்கும் விசிகேவையும் ஒரே நேரத்தில் அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளலாம் என்பதே அந்த திட்டத்தின் பின்னணி என கூறப்படுகிறது. இதனை முன்னிட்டு ராமதாஸ் ஆதரவாளர்கள் GK மணி, சேலம் மேற்கு MLA அருள் உள்ளிட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்துடன் தொடர்பில் இருந்ததாக தகவல்கள் வெளியானது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை செய்திகள் வலுப்பெற்ற நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் திடீரென எந்த கட்சியுடனும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை என அதிகாரப்பூர்வமாக மறுப்பு தெரிவித்துவிட்டது. அதே நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் ராமதாஸை கூட்டணியில் சேர்க்க தயங்குவதற்கான காரணங்களாக இரண்டு விஷயங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஒன்று, தலித் வாக்கு வங்கியில் எதிர்மறை பாதிப்பு ஏற்படலாம் என்று கணிப்புதான் காரணம். ஆரம்ப காலத்தில் சமூக நீதி என பேசி வந்த ராமதாஸ் அடுத்தடுத்து பல்வேறு எதிர் நிலைப்பாடுகளை எடுக்க ஆரம்பித்தார். குறிப்பாக சாதி மற்றும் திருமணங்களுக்கு எதிராக அவர் ஆரம்பித்த அனைத்து சாதி சங்கங்களுக்கான கூட்டமைப்பு, தர்மபுரி கலவரம், மரக்காணம் கலவரம் உள்ளிட்டவை தலித் மக்களுக்கு எதிராகவே இருந்தது. மேலும் மற்றொரு விவகாரம் ராமதாஸை கூட்டணியில் சேர்ப்பதற்கு விஜய்க்கு தடையாக இருக்கிறது. அது விஜயின் சினிமா வாழ்க்கை. விஜயின் ஒவ்வொரு படம் வரும்போதும் ஏதாவது ஒரு வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி அதற்கு முட்டுக்கட்டை போட்டிருந்தது. சர்க்கார் படம் வரை அந்த விவகாரம் நீண்டது. சில நேரங்களில் வெளிப்படையாகவே கூத்தாடி என விஜயை விமர்சித்தது பாமக. அதனால் தான் ராமதாஸ் உடனான கூட்டணி பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதிலேயே தவிர்த்து விட்டார் விஜய் என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள்.